ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது நாமாவளியாக ஓம் நிர்விகல்பாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி விகல்பம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. வேறுபாடற்றவராக முருகப்பெருமான் இருக்கார். அதாவது விகல்பகா அப்படின்னா சந்தேகம், நிச்சயமற்ற தன்மை, ஐயம், உபாயம், வேறுபாடு, வகை அறியாமை, குறை, குற்றம் இதெல்லாம் அற்ற பரம்பொருளாக முருகப்பெருமான் இருக்கார். அப்போ இறைவன் எப்பேற்பட்டவர், அவருடைய இலக்கணங்கள்லாம் பார்த்தோம். அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமானது. இதில் இறைவன் எப்படி இருக்கான்? குற்றமற்றவராக, வேறுபாடற்றவராக, அதாவது அவர் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்தாலும் அவர் எதுலேயும் கலக்காமல் இருப்பார். எப்பேற்பட்ட மாயை உடைய ஜீவனில் இருந்தாலும் அந்த மாயை இறைவனை பற்றாது. அது மாதிரி இப்போ எப்படி ஒரு திரையில் பல்வேறு விதமான காட்சிகள் வரலாம். அந்த காட்சிகளில் நல்ல சந்தோஷமான காட்சியும் வரலாம், துன்பமான காட்சியும் வரலாம். ஆனால் அந்த திரை எப்பொழுதும் அதே மாதிரி இருக்கும். அது மாதிரி இறைவன் வேறுபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய பரம்பொருள். நம்முள் இருந்தாலும் நம்மளுடைய இந்த வினைகள் இறைவனை பற்றாது. அப்படி இறைவன் வேறுபாடற்றவராக இருக்கார். அதே சமயத்தில் அவருடைய வணங்கும் பொழுது வேறுபாடு உடைய இந்த ஜீவனுக்கு, குறையுடைய இந்த ஜீவனுக்கு இறையருளானது அந்த நிலையை கொடுத்துரும். அதனால்தான் வள்ளலார் இறைவனை வர்ணிக்கும் பொழுது வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ அப்படின்னுவார். இந்த புழுக்கள் எல்லாம் மண்ணில் பல்வேறு விதமான ஜீவனை சாப்பிட்டுன்னு இருக்கும். நெருப்பை சாப்பிடுமா? சாப்பிடாது. அது மாதிரி அதை தான் சொல்கிறார், வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ, வானை ஒரு மான் தாவுமோ. மான் தாவி தாவி ஓடும், அதுக்காக வானத்துக்கே தாண்டிடாது. அப்போ வானை ஒரு மான் தாவுமோ, வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ. அப்போ புலிக்கும் வால் இருக்குது, எலிக்கும் வால் இருக்குன்றதால எலி புலியை ஜெயிச்சிட முடியுமா? முடியாது. அதை தான் சொல்கிறார், வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ, பெரிய மலையை ஓர் ஈ சிறகினால் துன்புற அசைக்குமோ அப்படின்றார். அப்போ அந்த மலைக்கும் அந்த உயிர் சக்தி இருக்குன்றதை சொல்கிறார் குருநாதர். அப்போ வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ, வானை ஒரு மான் தாவுமோ, வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ, பெரிய மலையை ஓர் ஈ சிறகினால் துன்புற அசைக்குமோ, வஜ்ர தூண் ஒரு துரும்பினால் துண்டமாமோ, சூரியனை இருள் வந்து சூழுமோ, காற்றில் மழை தோயுமோ இல்லை, அதுபோல் அன்புடைய நின் அடியர் பொன்னடியை உண்ணும் அவர் அடிமலர் முடிக்கு அணிந்தோர்க்கு அவலம் உருமோ, காமம் வெகுளி உருமோ, மனது அற்பமும் விகற்பமுருமோ அப்படின்னு கந்தக்கோட்டத்தில் முருகன் மேலே பாடுறார். அப்படி முருகன் மீது அன்பு வைத்த அடியார்களுக்கு எந்த குறையும் அணுகாது. எப்பேற்பட்ட பனியாக இருந்தாலும் நெருப்பு கிட்ட வராது. அது மாதிரி இறைவன் முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற அடியார்களுக்கு எந்த விதமான விகல்பமும் எந்த விதமான குறைகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் அவாகிட்ட வராது. குற்றமற்றவர்களாக இருப்பா அப்படின்றது இதனுடைய தத்துவார்த்தம். அப்படி முருகப்பெருமான் இருக்கார். விகல்பம் இல்லாமல் வேறுபாடற்றவராக முருகன் இருக்கார்ன்றது இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் நிர்விகல்பாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.